பொதுவாகவே ஒரு டூ வீலருக்கு சென்டர் ஸ்டாண்டு போடுறது அப்படிங்கிறது பல பேருக்கு கடினமான ஒரு விஷயமா இருக்குது. பர்டிகுலராக லேடிஸுக்கு. எங்காவது ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு சைட் ஸ்டாண்ட் போட முடியல, ரொம்ப சேரும் சகதியுமாக இருக்குது, அந்த இடத்துல சென்டர் ஸ்டாண்டு தான் போட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி பேட்டரி வந்து இறங்கிருச்சு, அந்த இடத்துல நான் கிக் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா சென்டர் ஸ்டாண்ட் கண்டிப்பாக போட்டே ஆகணும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து யாரையாவது ஹெல்ப்புக்கு கூப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது, அது தேவைப்படாது. கரெக்டாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா சென்டர் ஸ்டாண்ட் வந்து ஈஸியாக போட முடியும். அது எப்படி அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இப்படி ஸ்டடியாக வச்சுக்கோங்க. சென்டராக வச்சுட்டு இந்த சென்டர் ஸ்டாண்டை வந்து ரைட் இப்படி வச்சுட்டு சிலர் என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா இப்படி வச்சுட்டு அப்படியே இழுக்கிறாங்க. அப்படி இழுத்தா போகாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு அழுத்தம் கொடுக்கணும். இந்த ஸ்டாண்டை வந்து லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படி இழுத்தீங்கன்னா ஈஸியாக வரும் பாருங்க. அவ்வளோதான். என்ன தப்பு பண்ணுவாங்க அப்படின்னா இந்த இருக்குல்ல, இப்படி லைட் அப்படி டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க, பட் அழுத்த மாட்டாங்க. இதில் வந்து அழுத்தம் கொடுக்கணும். லைட் அப்படி வச்சுட்டு இப்போ இழுப்பாங்க, வராது, இழுக்க முடியாது, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். பாருங்க, அப்போ யாராவது ஒருத்தர் பின்னாடி இழுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி செய்யக்கூடாது. ஒரு அழுத்தம் சிம்பிள் தான். இப்படி அழுத்தம் கொடுத்துட்டு எப்படி போய் விழுந்துச்சு பாருங்க, ஈஸியாக விழும். இதுதான் மெத்தட். அதே மாதிரி இந்த கிக் ஸ்டார்ட் பண்ணுறாங்கல்ல, இதுலேயுமே பல பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. அதையும் எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த வண்டிக்கு கிக் ஸ்டார்ட் எப்போ தேவைப்படுது அப்படின்னா பேட்டரி டவுன் ஆகும் பொழுது கிக் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல பலர் வந்து தப்பு பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னா இப்படி நின்றுட்டு இப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்படி ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இப்படி நின்றுட்டு இப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க, காலை இப்படி வச்சு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்படியும் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. இப்படி நின்றுட்டு இடது காலை வச்சு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுவும் கரெக்டான ஸ்டார்டிங் மெத்தட் கிடையாது. சரியான மெத்தட் எது தெரியுமா? வலது காலை வச்சு இந்த இருக்கு பாருங்க, இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரே அடி தான் ஸ்டார்ட் ஆயிரும் பாருங்க, அவ்வளோதான். இதுதான் சரியான முறை. இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு காலும் வலிக்காது, ஈஸியாகவும் இருக்கும். அப்போது சென்டர் ஸ்டாண்ட் போட்டுட்டு ஒரே அடியில் ஸ்டார்ட் பண்ணிட முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் தப்பாக வந்து மாற்றி மாற்றி பண்ணீங்க அப்படின்னா அது கரெக்டாக அந்த ஃபோர்ஸ் கிடைக்காது. அப்படிங்கிறனால கொஞ்சம் வண்டியெல்லாம் பழசாகும்போது உங்களுக்கு ஸ்டார்ட்டே ஆகாமல் போயிடும். திருப்பி இப்போ யாரையாவது கூப்பிட்டு கொஞ்சம் எனக்கு ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற சூழ்நிலை வரும். எதையுமே சரியான முறைப்படி செஞ்சீங்கன்னா அது சூப்பராக இருக்கும். இன்னொரு முறை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். ஓகே, வந்து நின்றுட்டேன். இந்த இருக்குல்ல, இப்படி கையில் பிடிச்சிக்கோங்க. ரைட், வண்டியை பிடிச்சிட்டு அவ்வளோதான். எந்த ஒரு டூ வீலராக இருந்தாலும் சரி, பிரேக் அப்ளை பண்ணக்கூடிய மெத்தடை வந்து தவறுதலாக பண்ணீங்க அப்படின்னா வண்டி வந்து கண்ட்ரோலை இழந்துரும். சிலர் வந்து இந்த ஃப்ரண்ட் பிரேக்கை மட்டுமே தனியாக பிடிப்பாங்க. அப்படி பிடிக்கிறது மிக மிக ஆபத்தானது. வண்டி வந்து ஸ்கிட் ஆயிரும், ஆக்சிடென்ட் ஆயிடும். தனியாக வந்து ஃப்ரண்ட் பிரேக்கை பிடிக்கவே கூடாது. அதே சமயத்தில் இன்னொரு கேள்வி வருது, அப்போ வந்து ரியர் பிரேக்கை மட்டும் நம்ம தனியாக பிடிக்கலாமா அப்படின்னா பிடிக்கலாம்.
ரியர் பிரேக்கை வந்து நீங்கள் எவ்வளோ அழுத்தம் கொடுத்தாலும் வண்டியில் வந்து கண்ட்ரோல் வந்து மிஸ் ஆகாது. பட் அதே சமயத்தில் அதுவும் தவறுதலான விஷயம்தான். ஏன் அப்படின்னா நீங்கள் ரியர் பிரேக்கை மட்டும் பிடிக்கும் பொழுது அந்த பிரேக் லைனிங் அல்லது பேடு வந்து சீக்கிரமாக பின்னாடி மட்டும் தேயும், முன்னாடி உள்ளது அப்படியே இருக்கும் இல்லையா, ஈவனாக தேயாது. ரெண்டாவது, நீங்கள் ரியர் பிரேக்கை மட்டும் பிடிக்கிறது கரெக்டாக நீங்கள் எய்ம் பண்ணுற இடத்துல போய் டூ வீலர் வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போது எப்படி பிடிக்கணும் அப்படின்னா ரெண்டு பிரேக்கையுமே சேர்த்து அப்ளை பண்ணணும். எப்படி அப்படிங்கும் பொழுது நீங்கள் ரியர் பிரேக் இருக்கு இல்லையா, பின்னாடி பிரேக், இடது கையில் இருக்கக்கூடிய அந்த பின்னாடி பிரேக்கை வந்து ஒருவேளை நூறு சதவீதம் நீங்கள் ப்ரெஷர் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் வலது கை, அதாவது ஃப்ரண்ட் பிரேக்குக்கு நீங்கள் எழுபது சதவீதம் மட்டுமே நீங்கள் அழுத்தம் கொடுக்கணும். இதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்த மாதிரி இதுலேயும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்கறது ஆபத்தானது. அப்போ வலது கையில் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் கம்மியாக இருக்கணும், இடது கையில் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எய்ம் பண்ணுற இடத்துல போய் கரெக்டாக வண்டி நிற்கும். அதே மாதிரி பிரேக் லைனிங் அல்லது பேடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவனாக தேயும் அப்படிங்கிறனாலையும் வண்டி நல்ல கண்ட்ரோல்லையும் இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இந்த முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் பைக் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பைக்கில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஆனால் இந்த வண்டியில் ஒரு வசதி உண்டு. அது என்ன அப்படிங்கும் பொழுது அது காம்பி பிரேக் அப்படின்னு சொல்கிறோம். அது என்ன அப்படின்னா நீங்கள் இந்த இடதுகை பிரேக் இருக்குல்ல, ரியர் பிரேக்கை பிடிக்கும் பொழுது முன்னாடி பிரேக்கும் சேர்த்து பிடிக்கும். இந்த வண்டியில் இந்த மாதிரி ஸ்கூட்டர் டைப்பில் இருக்கிற வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து பிடிக்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரியர் பிரேக்கை தான் பிடிக்கிறேன். ரியர் பிரேக் பிடிக்கும் பொழுது பாருங்கள், முன்னாடி பிரேக்கும் பிடிக்குது பாருங்கள், தெரியுதா? அப்படி ரியர்லையும் காமிச்சிருங்க. இப்போ வந்து ரியர் பிரேக் பிடிக்கும் பொழுது ரியர் பிரேக் பிடிச்சிட்டு இருக்கேன், அப்படியே முன்னாடியும் பாருங்கள், பின்னாடியும் பிடிக்குது, முன்னாடியும் பிடிக்குது இல்லையா? அதே சமயத்தில் முன்பக்க பிரேக்கை இப்போ நான் பிடிக்கிறேன். முன்பக்க பிரேக்கை பிடிக்கும் பொழுது ஃப்ரண்டில் மட்டும்தான் பிடிக்கும், பின்னாடி பிடிக்காது பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் பிரேக்கை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஃப்ரண்டில் மட்டும்தான் பிடிக்குது, பின்னாடி பிடிக்கல. இது எதுக்காக அப்படின்னா ஒரு சேஃப்டிக்காக இந்த ஆப்ஷன் வந்து இந்த வண்டியில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ரியரில் பிடிச்சா ரெண்டும் சேர்த்து பிடிக்கும். இதுக்கு பேர் தான் காம்பி பிரேக். ஓகே, இப்போ எவ்வளோ மைலேஜ் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது கிலோமீட்டர் வந்து ட்ரைவ் பண்ணியிருக்கோம் இந்த ரெண்டு மாதத்தில். Okay okay trip meter. Okay, நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு கிலோமீட்டர் மைலேஜ் வந்து கிடச்சிருக்கு. நல்ல ஒரு மைலேஜ். இந்த வண்டி வந்து ஒரு ஐம்பது வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து நான் நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் எதிர்பார்த்தேன். பட் இந்த நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு கிடச்சிருக்கு. இதுக்கும் ஒரு காரணம் உண்டு, இது அப்புறம் சொல்கிறேன்.
Okay, distance to empty range நூற்றி ரெண்டு கிலோமீட்டர். அதாவது நம்ம ஃபியூயல் டேங்கில் கிடைக்கக்கூடிய அந்த ஃபியூயலுக்கு வந்து எவ்வளோ கிலோமீட்டர் வரைக்கும் ஓடும் அப்படிங்கிறத வந்து இது கணக்கில் காட்டுறது. இது வந்து வேறுபடக்கூடியது. இந்த நூற்றி ரெண்டு போகுமா அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப வேகமாக போனீங்கன்னா இந்த ரேஞ்ச் வந்து மாறுபடக்கூடியது. பட் இப்போ வந்து இந்த ஆவரேஜ் கிடச்சிட்டு இருக்கு இல்லையா, இதுக்கு எவ்வளோ கிடைக்கும், உள்ளே கிடைக்கிற ஃபியூயலுக்கு வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ரேஞ்ச். இப்போ இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு கிடைக்கிறத வந்து பார்த்தீங்க. இது எப்படி கிடைச்சது அப்படின்னா, எப்பொழுதுமே ஒரு புதிய வண்டி வாங்குனீங்கன்னா அது டூ வீலராக இருந்தாலும் சரி காராக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் ரேஞ்சை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணி ஒரு ஆயிரம் கிலோமீட்டராக அது ஓட்டுனீங்க அப்படின்னா நல்ல மைலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு, நல்ல என்ஜின் வந்து செட் ஆகும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த வண்டியை வந்து இது வரைக்கும் நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே போகவே இல்லை. நாற்பது கிலோமீட்டர் அதுதான் மேக்ஸிமம். அப்படியே மெயின்டைன் பண்ணி நைஸ் ஆக்சலரேஷன் பண்ணுறதுனால நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கிறத வந்து பார்க்குறீங்க. ப்ளஸ் என்ஜின் வந்து நல்லா செட் ஆகும். இப்படி நீங்கள் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் டிரைவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி வரைக்கும் மெயின்டைன் பண்ணால் கூட நல்ல ஒரு மைலேஜ் வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கார்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக வாங்கிய பிறகு எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடை வந்து மேக்ஸிமம் மெயின்டைன் பண்ணி அதுக்கு கீழே மெயின்டைன் பண்ணி ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் அது ஓட்டுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கும். ப்ளஸ் என்ஜினும் பார்த்தீங்கன்னா நல்ல செட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பீடு போனால் கூட நல்ல மைலேஜ் கிடைக்கும், என்ஜினுக்கும் நல்ல ஒரு லைஃப் வரும். இந்த வண்டியை பற்றின மிக முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். ஒருவேளை இந்த டியோ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வாங்கிட்டு யோசிக்காதீங்க. அது என்ன அப்படின்னா, வண்டியை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா நல்ல சவுண்டு வரும். அதாவது நீங்கள் எங்கேயாவது போயிட்டு வந்தால் கூட நீங்கள் வர்றீங்கன்னு நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு எக்ஸாஸ்ட் சவுண்டு வந்து அதிகமாக இருக்கும், ஒரு ஸ்போர்ட்டியான ஒரு சவுண்டு இருக்கும். இது ஒருவேளை உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த வண்டியை நீங்கள் செலக்ட் பண்ணிடாதீங்க. ரொம்பவே வந்து உங்களுக்கு இரிட்டேட்டிங் ஆகிடும். இதை ரசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது நல்லா இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் இதை ரசிக்கலை அப்படின்னா நீங்கள் இதே டியோவில் ஒன் டென் சிசிக்கு போயிருங்க. இதை எப்படி அப்படிங்கிறத இப்போ காட்டுறேன் பாருங்கள். வண்டியை இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்படி சவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா? நல்ல சவுண்ட் இருக்கும் அப்படிங்கிறனால இது ரன்னிங்லேயுமே நல்லா ஃபீல் ஆகும். நீங்கள் ரோட்டில் போகும்பொழுது தெரியும், இந்த என்டார்க் போகும்பொழுது பார்த்தீங்கன்னா ஏதோ பெரிய ஸ்போர்ட்ஸ் பைக் வந்து போகிற மாதிரி ஒரு சவுண்ட் வரும்ல, அதே மாதிரி இந்த வண்டியிலையும் வரும்.
இது தெரியாமல் நீங்கள் வண்டியை வாங்கி வச்சுக்கிட்டு ஐயையோ அப்படின்னா அப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படிங்கிறனால பொதுவாக வந்து நம்ம ஹோண்டா அப்படின்னாலே சைலண்ட்டாக இருக்கும், என்ஜின் வந்து அமைதியாக இருக்கும் அப்படின்னா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் ஹோண்டா ஆக்டிவாலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கூட்டர்ஸ், ஆட்டோமேட்டிக் ஸ்கூட்டர்ஸே பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டிவா வச்சு தான் நமக்கு ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? அந்த ஆக்டிவாலாம் அவ்வளோ சைலண்ட்டாக ஓடும், என்ஜினும் அவ்வளோ சைலண்ட்டாக இருக்கும், பெரிய வைப்ரேஷனே இருக்காது அப்படின்னா நமக்கு தெரியும். ஆனால் இந்த வண்டியில் வைப்ரேஷன்லாம் நமக்கு ஃபீல் ஆகாது. அதாவது என்ஜினோட வைப்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா சீட்லாம் பெரிய அளவுல தெரியாது. ஆனால் இந்த எக்ஸாஸ்டோட சவுண்டு வந்து அதிகமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹோல் இருக்குது தெரியுதா? ஒரு வண்டியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு முறையை சொல்கிறேன். பர்டிகுலராக லேடிஸ் வந்து வண்டிகளை செலக்ட் பண்ணும் பொழுது எப்படி செலக்ட் பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பார்க்கும் பொழுது இப்போ காட்டுறேன் பாருங்கள், வண்டியில் ஏறி உட்காந்து இந்த கால் வந்து உங்களுக்கு எப்படி கரெக்டாக பேலன்ஸ் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்போ சிலர் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருந்தாங்க, வண்டி வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது அப்படின்னா இப்படி வச்சுருப்பாங்க. அதாவது இவ்வளோ இவ்வளோ இருக்குன்னு வைங்களேன், இப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னா நீங்கள் இப்படி சரித்து தான் பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் அந்த வண்டியை நீங்கள் வாங்காதீங்க. அது எவ்வளோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக பாருங்கள், கால் வந்து ஃபுல்லாக பேலன்ஸ் நிற்கிது. இப்படி கொஞ்சம் இப்படி நின்னா கூட ஓகே தான், கொஞ்சம் இப்படி நின்னா கூட ஓகே தான். ஒட்டு மொத்தமாக இப்படி தரையிலே படாத அளவுக்கு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த வண்டிகளை நீங்கள் செலக்டே பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் கூட யூனிகார்ன் பைக், அவர் வந்து ரொம்ப ஷார்ட்டான ஆள், அவர் வந்து யூனிகார்ன் பைக்கை வாங்கி கொஞ்ச நாள்லேயே ஒரு மூணு மாதத்துலேயே வண்டியை விற்றுட்டாரு. காரணம் என்னன்னா இதுதான், இவ்வளோ உயரம் ஒரு கால் வந்து கீழே தரையிலே சரியாக படாது. அவருக்கு யூனிகார்ன் மேலே ஒரு ஆசை, அவ்வளோதான். பட் அது டெஸ்ட் ட்ரைவெல்லாம் பார்க்கல, அவர் உட்காந்துலாம் பார்க்கல, வண்டியை வாங்கிட்டாங்க. வாங்கின பிறகு தான் அவங்களுக்கு வந்து ஃபேமிலி வச்சு கூட்டு போகும்பொழுது அவங்க ரொம்பவே ரெண்டு மூணு இடத்துல பிரச்சனை ஆகிட்டு அதனால் அந்த வண்டியை விற்றுட்டாங்க. இது ஒருவேளை வண்டி வெயிட் அதிகமாக இருந்தாலும் கூட இப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களால் மேனேஜ் பண்ணிக்கிட முடியும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற மாடல், அதாவது Honda Dio one twenty five சிசியில் standard அப்படிங்கிற மாடல். இதிலே பார்த்தீங்கன்னா ஹெச் ஸ்மார்ட் அப்படின்னு உண்டு. அது வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கூட ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி சம்திங் வந்துச்சு. இந்த வண்டி வந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி சம்திங் வந்து ஆன்ரோட் ப்ரைஸ் வந்துச்சு. இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா கீ உண்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹெச் ஸ்மார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து கீ மாடல் தான். இந்த வண்டி வந்து சைலண்ட் ஸ்டார்ட் ஆகும். அதாவது இந்த பழைய வண்டிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம செல்ஃப் மோட்டர் வந்து ஸ்டார்ட் ஆகிற சவுண்ட்லாம் கேட்கும்ல, அந்த மாதிரி எதுவுமே கேட்காது. ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ரொம்பவே சைலண்ட்டாக வந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகும். அதை பாருங்கள். இப்போது இதில் ஒரு விஷயம் உண்டு, அதாவது சைட் ஸ்டாண்டு போட்டிருந்தா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகாது. சைட் ஸ்டாண்ட் வந்து போட்டிருக்கோம். இப்போ வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகுதான்னு பாருங்கள். லெஃப்டில் பிரேக் பிடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸ்டார்ட் ஆகலை இல்லையா? அதே சமயத்தில் இப்போ ஸ்டாண்ட் எடுக்கிறேன் பாருங்கள். எடுத்த பிறகு இப்போ பாருங்கள், அவ்வளோதான், ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸ்டார்ட் ஆன பிறகு ஒரு குறிப்பிட்ட ஆர்பிஎம்ல வந்து அப்படியே ரைஸ் ஆகி அப்படியே தானாகவே இறங்குறது வரைக்கும் என்றைக்குமே நீங்கள் எந்த டூ வீலராக இருந்தாலும் சரி, காலையில் முதல்ல எடுக்கும் பொழுது அப்படியே வந்து நீங்கள் ஆக்சலரேஷன் வந்து பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், அது தானாகவே குறைஞ்சிட்டு பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு வந்து அதுவே வந்து ஆக்சலரேஷன் ரைஸ், ஆர்பிஎம் ரைஸ் ஆகி திரும்ப பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நீங்கள் த்ராட்டில் பண்ணி போகலாம். அதே மாதிரி இந்த வண்டியில் இன்னொரு ஃபெசிலிட்டி உண்டு. நீங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது எங்கேயாவது நிறுத்திட்டீங்கன்னு வைங்களேன், நிறுத்தின உடனே IS அப்படின்னு சொல்கிறோம், ஐடில் ஸ்டாப் சிஸ்டம். உடனே வந்து வண்டி ஸ்டாப் ஆகிடும், அப்படியே என்ஜின் வந்து ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆகிட்டு ஆக்சலரேஷனை வந்து லைட்டாக அப்படியே லைட்டாக அப்படி பண்ணிங்கனாலே, த்ராட்டில் பண்ணிங்கனாலே வண்டி ஸ்டார்ட் ஆகி அப்படியே கிளம்பிடும். இது நல்ல ஆப்ஷன். இது வேண்டாம் அப்படின்னா இந்த சுவிட்சை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இதில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ஆட்டோ அப்படின்னு ஏன் இருக்கா? ஓகே, இதில் வந்து நீங்கள் வேண்டாம், இந்த ஆப்ஷன் வேண்டாம்னா இப்படி ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். பட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும் பொழுதே இந்த பாருங்கள், இது ஸ்டார்ட் பண்ணி அது ஆனில் தான் இருக்கும் அப்படிங்கிறனால தேவையில்லைன்னு ஆஃப் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இது இந்த வண்டியிலன்னு இல்லைங்க, இன்றைக்கி வரக்கூடிய பெரும்பாலான டூ வீலர்ஸில் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது சைட் ஸ்டாண்ட் போட்டால் வண்டி ஸ்டார்ட் ஆகக்கூடாது, நீங்கள் வந்து எங்கேயாவது டிராஃபிக்கில் நிப்பாட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ஜின் ஆஃப் ஆகுறது, அதெல்லாம் வந்து பெரும்பாலும் எல்லா வண்டிகளையும் உண்டு, இதுலேயும் உண்டு அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சேன். இந்த வண்டியோட கலர் வந்து பேர்ல் டீப் கிரவுண்ட் கிரே அப்படிங்கிற கலர். இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒன் டென் சிசியில் கிடையாது, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியில் மட்டும் இப்போ புதுசாக வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, பெரிய அளவில் ஸ்டிக்கரிங் எதுவும் கிடையாது, கொஞ்சம் நீட்டாக இருந்ததுனால இந்த கலரை வந்து நான் செலக்ட் பண்ணோம். இன்றைய காலகட்டத்தில் இருசக்கர வாகனங்கள் என்பது ஒவ்வொரு குடும்பங்களின் அத்தியாவசியமான தேவையாக மாறிவிட்டது. ஆனால் ஒரு புதிய இருசக்கர வாகனத்தை வாங்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது பல பேருக்கு குழப்பம் நிலவுகிறது. காரணம் என்னவென்றால் பலதரப்பட்ட மாடல்கள், பல கம்பெனிகள், டிஃப்ரெண்ட் என்ஜின் சிசி உள்ள வாகனங்கள் இருப்பதால் இதில் எதை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறதுல பல பேருக்கு குழப்பம் இருக்கு. இன்றைக்கு நான் என்னுடைய அனுபவங்களை உங்களோட ஷேர் பண்ண போறேன். அதாவது நான் என்னுடைய தேவைக்காக, என் வீட்டின் தேவைக்காக வாங்கிய இந்த Honda Dio one twenty five C C ஸ்கூட்டரை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நான் இந்த டூ வீலரை வாங்கிட்டேன் அப்படிங்கிறதுனால இது எல்லாருக்கும் சூட்டபுளாக இருக்குமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஒவ்வொருவருக்குமான வாகனம் அப்படின்னு இருக்கு. உதாரணமாக என்னுடைய ஒர்க் தேவைக்காக Bajaj Pulsar one fifty C C two wheeler வச்சுருக்கேன். அதே சமயத்தில் இந்த Honda Dio one twenty five C C scooter வந்து என் ஒய்ஃபுக்கு வந்து வாங்கியிருக்கேன். பட் இந்த ஸ்கூட்டரை வந்து நான் அதிகம் டிரைவ் பண்ணுறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து அதிகமாக ஹைவேல வந்து டிரைவிங் பண்ணுவேன். ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர்லாம் பைக்கிலே போவேன். அப்படிங்கும் பொழுது எனக்கு அந்த Bajaj Pulsar one fifty C C bike தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதே மாதிரி யாருக்கு என்ன தேவை, எந்த இடத்துல டிரைவ் பண்ணுறோம், அதிகமாக சிட்டியில் டிரைவ் பண்ணுறோமா அல்லது ஹைவேல டிரைவ் பண்ணுறோமா அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒரு டூ வீலரை எப்படி வாங்குறது அப்படிங்கிறது இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த Honda Dio one twenty five C C வாங்குறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சில ஸ்கூட்டர்ஸை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். அது என்னென்ன ஸ்கூட்டர்ஸ், அதில் வந்து என்னென்ன பாசிட்டிவ் இருந்துச்சு, நெகட்டிவ் இருந்துச்சு, இந்த ஹோண்டா டியோ வந்து நான் ஏன் செலக்ட் பண்ணேன், செலக்ட் பண்ணி எடுத்த பிறகு எனக்கு வந்து திருப்தியாக இருக்கா இல்லை ஏதாவது குறைபாடு தெரியுதா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த ஹோண்டா டியோ ஸ்கூட்டர் வாங்கி ரெண்டு மாதம் ஆச்சு. இந்த ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு முன்னாடி இதை தவிர்த்து இன்னும் இரண்டு ஸ்கூட்டர்களை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம். அதில் ஒன்று யமஹாவோட Fascino one twenty five C C, மற்றொன்று டிவிஎஸோட Ntorq one twenty five C C. மொத்தம் இந்த மூன்று வாகனங்களையும் நானும் எனது ஒய்ஃபும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டோம். என்னோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா முதல்ல தேர்ந்தெடுத்ததே, அதாவது டெஸ்ட் ட்ரைவ் பார்க்குறதுக்கு முன்னாடியே அவங்க தேர்ந்தெடுத்தது வந்து யமஹாவோட ஃபேசினோ தான் வேணும், அதுலேயும் எனக்கு ப்ளூ கலர் தான் வேணும் அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சாலைகளில் அந்த வாகனங்களை பார்க்கும் பொழுது அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் அது வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே ஒரு விஷயத்தை நான் யோசிக்கிறேன். அதாவது யமஹாவோட டிசைன் எந்த அளவுக்கு மக்களுக்கு பிடித்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யமஹா ஷோரூமுக்கு தான் ஃபஸ்ட்டு போனோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லணும். எங்ககிட்ட ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மகேந்திராவோட ஃப்ளைட் அப்படிங்கிற டூ வீலர் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது. தொடர்ச்சியாக ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தது Mahindra Flite one twenty five C C. ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே தூத்துக்குடியில் வந்து ஒரு பெரிய ஃப்ளட் வந்ததை நீங்கள் நியூஸில் கேட்டிருப்பீங்க. அந்த ஃப்ளட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட டூ வீலர் வந்து ஃபுல்லாக முங்கிட்டு, அதாவது வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி அவ்வளோதான் தெரியும், அந்த அளவுக்கு வந்து இப்படி வெளியே நிப்பாட்டி இருக்கும் பொழுது முங்கிருச்சு. அப்படிங்கும் பொழுது வண்டியை வந்து டோட்டல் லாஸ் பண்ண வேண்டியதாகி போச்சு. காரணம் என்ன அப்படின்னா, மகேந்திராவுக்கு வந்து மகேந்திரா டூ வீலர்ஸோட சர்வீஸ் கிடையாது, ஸ்பேர்ஸ் அவைலபிலிட்டி கிடையாது, டீலர்ஸே கிடையாது. அப்படிங்கனால அப்படியே தூக்கி நாங்கள் ஸ்கிராபுக்கு போட்டோம். போட்டுட்டு அடுத்து ஒரு புதிய வண்டி வாங்கும் பொழுது ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியே வாங்கலாம் அப்படிங்கனால தான் இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி செக்மெண்ட்டை வந்து நாங்கள் செலக்ட் பண்ண காரணம். சரி, இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த யமகா ஷோரூமுக்கு போகிறோம். போய் அந்த வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் எடுக்கும் பொழுது ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னோட ஒய்ஃப் சொன்னது யமகா ஃபேசினோ எனக்கு வேண்டாம். ஏன் அப்படின்னு கேட்டபோது அந்த வண்டியை டிரைவ் பண்ணும் பொழுது கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டி பார்க்கும் பொழுது எனக்கு ஏதோ ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் தெரியுது. ப்ளஸ் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எல்லாம் அவங்க பார்த்து வச்சிருந்தது தான். இருந்தாலும் அவங்க வேண்டாம்னு சொன்னதுக்கு அந்த என்ஜினுடைய வைப்ரேஷன், ஏன்னா வந்து மகேந்திரா ஃப்ளைட் வாகனம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த என்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப வைப்ரேஷன்லாம் தெரியாது. அப்படிங்கிறனால இதில் எனக்கு கொஞ்சம் வைப்ரேஷன் தெரியுது. சீட்டில் உட்காரும் பொழுது என்ஜின் ஓடக்கூடிய சின்ன ஒரு வைப்ரேஷன் அந்த ஹேண்டிலில் அந்த காலில் லைட்டாக சீட்லாம் தெரிகிற மாதிரி இருக்குது. எனக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோவா சாட்டிஸ்ஃபை ஆகாமல் தான் இருந்துச்சு. காரணம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது தான், இந்த மகேந்திரா ஃப்ளைட் அப்படிங்கிற அந்த டூ வீலரை ஓட்டிகிட்டே இருந்ததுனால எனக்கு அந்த Yamaha Fascino set ஆகலை. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நம்ம அந்த வண்டியை ஓட்டாமல் டைரெக்டாக போய் ஃபேசினோ எடுத்திருந்தா கண்டிப்பாக நாங்கள் ஃபேசினோ தான் புக் பண்ணியிருப்போம். இப்போ உங்களுக்கு வித்தியாசம் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். மஹிந்திரா ஃப்ளைட் வந்து இன்றைக்கு வண்டி இல்லை, ஆனால் அதை ஓட்டி பார்த்தவங்களுக்கு தெரியும் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும், நல்ல பிக்கப் இருக்கும், என்ஜினோட வைப்ரேஷன் வந்து எதுவுமே பெருசாக ஃபீல் ஆகாது, அவ்வளோ சூப்பரான வண்டி. அப்போது அந்த கம்ஃபர்ட் வந்து அந்த ஃபேசினோவில் கிடைக்கல அப்படிங்கிறனால தான் ஆட்டோமேட்டிக்காக வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு. ரெண்டாவது, எனக்கு அந்த Yamaha Fascinoவில் ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சது, பெரிய அளவில் அந்த பாடியில் வந்து ஒரு ஃபிட் அண்ட் ஃபினிஷ் இல்லாத மாதிரியோ இல்லை கொஞ்ச நாள் கழித்து வந்து கொஞ்சம் நிறைய வைப்ரேஷன் வருமோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் என்னுடைய ஆங்கிள்லேருந்து நான் யோசித்தேன். ஏன்னா இப்போவே ஒரு புது வண்டியே இந்த அளவுக்கு லைட்டாக வைப்ரேஷன் ஃபீல் ஆகும்போது அந்த பிளாஸ்டிக் குவாலிட்டிலாம் எந்த அளவுக்கு இருக்குது, ஃப்யூச்சரில் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் வருமா, அதிகமாக வைப்ரேஷன் ஆகுமா அப்படிங்கிற கேள்வி வந்ததுனால தான் டோட்டலாக சரி இனிமேல் Yamaha Fascino வேண்டாம் அப்படின்னு தவிர்த்தாச்சு. ஓகே, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய தேர்வு எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தது வந்து அந்த என்டார்க். என்டார்க் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு ஸ்போர்ட்டியாக நல்ல லுக்காக இருக்கனால அதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி டிவிஎஸ் என்டார்க்கை போய் நாங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பார்த்தோம். வண்டி நல்லா தான் இருந்துச்சு, நல்ல பவர் இருந்துச்சு. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அதில் வந்து வரக்கூடிய எக்ஸாஸ்டோட சவுண்ட் இருக்குல்ல, இந்த புரு புருன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்போர்ட்டியான சவுண்டு. அந்த சவுண்டு ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருந்துச்சு, எனக்கும் பிடிச்சிருந்துச்சு, ஒய்ஃபுக்கும் பிடிச்சிருந்துச்சு. ஓகே, அதாவது என்டார்க் பார்த்துட்டு வந்துட்டோம், உடனே முடிவெடுக்கலை, கொஞ்சம் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது தான் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா அதை பற்றி கொஞ்சம் ஸ்டடி பண்ணும் பொழுது, ஏன்னா ஏற்கனவே ஃபேசினோ ஸ்டடி பண்ணிட்டோம், ஆனால் என்டார்க்கை பற்றி ஸ்டடி பண்ணலை அப்படின்னால என்டார்க் ஸ்டடி பண்ணும்போது நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா இதுக்கு மைலேஜ் வந்து கொஞ்சம் கிடைக்கல, ஒரு முப்பத்தஞ்சு ஒரு நாற்பதாவது கிடைச்சா பரவாயில்ல, சிலருக்கு வந்து முப்பத்தஞ்சு தான் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி மைலேஜை பற்றி நிறைய பேர் கொஞ்சம் நெகட்டிவாக சொன்ன உடனே மைலேஜ் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் எதிர்பார்த்ததுனால சரி அதையும் வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான ரீசன், என்னோட ஒய்ஃப் சொன்ன ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்டார்க் வந்து கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்குது, அதாவது நூற்றி பதினெட்டு கிலோ நல்ல வெயிட் இருக்குது அப்படின்னாங்க. பட் வெயிட் இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல, நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எடுக்கணும்னா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு இந்த மைலேஜ் விஷயம் ஒன்று, ரெண்டாவது ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதும் பெரிய சூட் ஆகாதோ அப்படின்னு நினச்சிட்டு அந்த என்டார்க்கையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். அதே சமயத்தில் இந்த என்டார்க் வந்து ஒரு நல்ல வண்டி தான். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி, அதில் த்ரீ வால்வ் என்ஜின் வரும் அப்படின்னாங்க. எல்லாமே ஓகே தான், பட் எங்களுக்கு அது சூட் ஆகலை. ஓகே, அடுத்தபடியாக ஃபைனலாக என்ன எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது சரி எனக்கு எப்பவுமே ஹோண்டா என்ஜின் அப்படிங்கிறது ஒரு நல்ல என்ஜின் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். சரி ஹோண்டா ஷோரூம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோண்டா போனோம். அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து ஹோண்டா டியோவோட ஒன் டென் சிசி ஸ்கூட்டர் தான். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை எடுத்து பார்க்கும் பொழுது டோட்டலாகவே ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருந்துச்சு. அந்த என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு அப்படின்னா அது ஹோண்டாவோட டியோ ஒன் டென் சிசி ரொம்ப அமைதியாக போச்சு, நல்ல பிக்கப் இருந்துச்சு வண்டி. பட் நாங்கள் ஒன் டென் சிசி தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் ட்ரைவ் பார்த்தோம், நல்ல பிக்கப் இருந்துச்சு. உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த Honda Dio one ten C C நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு வாங்கலாம்.
அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் ஏன் நாங்கள் வந்து ஹோண்டா டியோவோட ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசிக்கு வந்தோம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி ஓட்டினதுனால சரி அந்த ஒன் டென்னை விட இன்னும் கொஞ்சம் பவராக இருக்கும் அப்படின்னு சொல்லித்தான் சரி அதை விட கொஞ்சம் சிசி கூட வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கினமே தவிர எங்களுக்கு அந்த ஒன் டென் சிசியே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ரைட், இப்போ வந்து இந்த ஒன் டென் சிசியை விட நம்ம ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வாங்கிட்டோம். இது சாட்டிஸ்ஃபைடு ஆச்சா, நல்ல பவர் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த விஷயத்தில் மட்டும் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இல்லை. அது என்ன அப்படின்னா, அந்த வண்டியில் இருக்கக்கூடிய அந்த என்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் அளவுக்கு தான் இது இருக்குதே தவிர அதை விட இன்னும் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் கூட இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கல. அப்படிங்கிறனால பேசாமல் அந்த ஹோண்டா டியோவில் அந்த ஒன் டென் சிசி ஸ்கூட்டரே நம்ம வாங்கியிருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இப்போ வருது. ஏன்னா பெரிய அளவில் வந்து பவரில் வித்தியாசம் தெரியல. நான் வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சு சிசி அப்படிங்கும் பொழுது அதை விட இன்னும் கொஞ்சம் பவர் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். அந்த அளவுக்கு எனக்கு பெர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படின்னாலும் இந்த சீட்டோட லென்த்தான விஷயங்கள், இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு கரெக்டாக ஸ்டடி பண்ணி ஒரு வண்டியை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு சரியான தேர்வு அமையும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. இருந்தாலும் honda dio one ten சிசிக்கும் honda dio one twenty five சிசிக்கும் சில வித்தியாசங்கள் இருக்குது, அது நல்லாவே இருக்குது. அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா அந்த சீட்டோட லென்த்து லென்த் வந்து இந்த வண்டிக்கு கூட, அதாவது செவன் not eight MM. அதே சமயத்தில் ஒன் டென் சிசிக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி எம்எம் தான் இருக்கும். அப்போ சீட் லென்த் வந்து கொஞ்சம் கூட இருக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்குது. அதே சமயத்தில் கிரவுண்ட் கிளியரன்ஸும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒன் செவன்டி ஒன் எம்எம் கொஞ்சம் நல்லா ஹைட் இருக்குது கிரவுண்ட் கிளியரன்ஸ். அதே சமயத்தில் ஒன் டென் சிசியில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது எம்எம் தான். அப்படிங்கும் பொழுது ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக்கர்லாம் ஈஸியாக ஏறி இறங்குறதுக்கு இந்த வண்டி நல்லா தான் இருக்கும். என்னதான் இருந்தாலும் சரி, இந்த பவர் விஷயத்தில் எனக்கு கொஞ்சம் வந்து டிசப்பாயின்மெண்ட் இருக்குது அப்படின்னு தான் சொல்வேன். அந்த ஒன் டென் சிசியில் இருந்த அதே கிட்டத்தட்ட அதே பவர் தான் எனக்கு இருந்த மாதிரி ஃபீல் பண்ணுது. பட் இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் மைலேஜ் பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு எனக்கு நல்லா தான் கிடைக்குது. இந்த Honda Dio one twenty five C C scooter எப்படி இருக்குது, Yamaha Fascino விட நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ஜின் பொறுத்தளவில் Yamaha Fascino விட இது நல்லாவே இருக்குது. ப்ளஸ் ரைடிங் ஹேண்ட்லிங்கும் சூப்பராக இருக்குது. அதே சமயத்தில் என்டார்க்கை விட எந்த இடத்துல சிறப்பாக இருக்குது அப்படின்னா மைலேஜ் விஷயத்தில் என்டார்க்கை விட சிறப்பாக இருக்குது. பட் என்ஜினோட பெர்ஃபார்மன்ஸ் விஷயத்தில் என்டார்க் தான் நல்லா இருந்துச்சு. பட் எனக்கு மைலேஜ் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறனால மைலேஜ் விஷயத்தில் இந்த one twenty five C C Dio வந்து சூப்பராக இருக்குது. இன்றைக்கு நாம பார்த்த இந்த honda dio பற்றிய தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.